அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. TNPSCTRBTamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். 10th Tamil புக்கிலேருந்து ஒவ்வொரு இயலாக போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு இயல்லையும் செய்யுள், உரைநடை, இலக்கணம், மொழிப்பயிற்சி, விரிவானமும் தனித்தனியாக போடுறேன். ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒரு பார்ட்டு முழுசாக படித்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது 20வது வீடியோ. ஏற்கனவே 19 போட்டாச்சு. இப்போ நீங்கள் அது ஒவ்வொன்றுத்தையும் பார்த்துட்டிங்கன்னா லைனாக படித்த மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். அப்போ நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா முழுசாக படித்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்போ வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இயல் 4 தொழில்நுட்பம் விரிவானம் விண்ணை தாண்டிய நம்பிக்கை. இதில் வந்து முன்னுரையாக கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் போனால் கொஞ்சம் தொடர்புடையதாக இருக்கும். தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ள இயலாத நிலையிலும் அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து புது உண்மைகளை சொன்ன ஒருவரை உலகம் போற்றுவதில் வியப்பில்லை. அதாவது தன்னால் அவரால் எந்த இயக்கமும் இயங்க முடியல, அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடுச்சு. அந்த நிலையிலும் அவர் வந்து அறிவியலின் இயங்கும் தன்மையை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி புதிய உண்மைகளை கண்டுபிடிச்சி சொன்னார். அதை பற்றி தான் இதில் இருக்குது. நான் நேராக கேள்வி பதிலுக்கே போயிடுறேன் இதில். ஏன்னா அதில் வந்து பள்ளி மாணவர்கள் வந்து அந்த கோட்டூர்புரம் சென்னையில் உள்ள பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்துக்கு போகிற மாதிரி, அங்கே போயிட்டு இயக்குனர்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி, அந்த இயக்குனர் வந்து அங்கே இருக்கிறத பற்றி அந்த அதில் இருக்கிற அறிவியல் அறிஞர் Steephan Hawking பற்றி சொல்கிற மாதிரி இது அமைச்சிருக்காங்க உரைநடையாக. அவர் சொல்கிற எல்லா செய்தியும் உண்மையான செய்தி தான். ஆனால் இது வந்து உரையாடல் மாதிரி அமைச்சிருக்காங்க, பசங்களுக்காக அப்படி அமைச்சிருக்காங்க. அதனால் அது பெருசாக போகும், டைம் அதிகமாக எடுக்கும். அதனால் நான் வினாவிடையாக கொடுத்துட்டேன் எல்லாத்தையுமே, எல்லா விஷயமும். நீங்கள் வினாவிடையாக அப்படியே பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே அதில் இருக்கிறது எல்லாமே புரிஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் இப்படி தான் கொடுத்துருக்கேன். இந்த இது பாருங்கள், வினாவிடை. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எங்குள்ளது? சென்னை கோட்டூர்புரம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு 1988. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள காட்சிக்கூடங்களின் எண்ணிக்கை, அதாவது 10 காட்சிக்கூடங்கள் இருக்குது. இப்போ இங்கே காட்சிக்கூடங்களின் எண்ணிக்கைன்னு கேட்டதுனால நம்ம இது மட்டும் ஆன்சராக எடுத்துக்கலாம். ஆனால் இன்னும் அங்கே என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கொஸ்டின் வேறு மாதிரி கேட்டாங்கன்னாலும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பாருங்கள், வேறு என்னென்ன அந்த காட்சி இதில் இருக்குது பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில். இந்த 10 காட்சிக்கூடங்கள் மட்டும் இல்லாமல் பரிணாம வளர்ச்சி பூங்கா, புதிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பூங்கா, இயந்திரவியல் பூங்கா, குழந்தைகள் விளையாடத்தக்க பொம்மைகள் கொண்ட பூங்கா, இவ்வளவும் இருக்காங்க. இதில் எப்படி வேணாலும் அவங்க ஒவ்வொன்றுத்துக்கும் கேள்வி மாற்றிக்கலாம் இல்லையா?
இது வந்து எப்படிப்பட்ட வளர்ச்சி பூங்கா அங்கே உள்ளது அப்படின்னு கூட கேட்டு பரிணாம வளர்ச்சி பூங்கான்னு ஆன்சர் வர மாதிரி இருக்கலாம். அப்புறம் கீழுள்ளவற்றில் எந்த பூங்கா பெரியார் அறிவியல் கழகத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டு அதில் வேறெல்லாம் ஆப்ஷன் வந்து இந்திரவியல் பூங்கா மட்டும் கூட கொடுக்கலாம். அப்போ வந்து எது எது இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினா அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் இப்படி கொடுத்தேன். அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தின் கோளரங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு 2009ஆம் ஆண்டு. அதாவது அந்த பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் அமைத்த ஆண்டு வந்து 1988. ஆனால் அங்கே கோளரங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 2009ஆம் ஆண்டு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழக கோளரங்கத்தின் தனித்துவம், அதுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது. என்னென்னா இந்தியாவிலேயே முதன்முறையாக 360 பாகைன்றது டிகிரி அரைவட்ட வானத்திரை இங்கு தான் அமைக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதன்முறையாக 360 பாகை அரைவட்ட வானத்திரை அமைக்கப்பட்ட கோளரங்கம். இப்படியும் இந்த கேள்வியை மாற்றி கேட்க முடியும். அதனால் இப்படி கொடுத்துருக்கேன். ஒன்று மட்டும் நிறைய எல்லா கொஸ்டினும் நீங்கள் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் தொழில்நுட்ப கோளரங்கம். மறுபடியும் ஆண்டு 2009 கொடுத்துருக்குறேன். ஏன்னா திரும்பி திரும்பி 2-3 முறை நீங்கள் காதால் கேட்கும்போது உங்களுக்கு வந்து அது ஞாபகத்துக்கு வந்துடும். கற்றலில் கேட்டலேன்ன்ற அதனால் அது மாதிரி வச்சுருக்கேன். அங்கே ஒரு முறை இங்கே ஒரு முறை சொல்லியிருக்கேன். அடுத்து Steephan Hawking பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எட்டாவது கொஸ்டின் போகலாம். அவர் எப்படி இருந்தார், அந்த வந்து இந்த பசங்கள்லாம் போயிட்டு பார்க்குறாங்க. அந்த கோளரங்கத்தில் அந்த வானத்திரையில் படம் வருது. அதில் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங்கோட படம் வருது. அதில் அவர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய உருவம் எப்படி இருந்ததுன்றதை கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். தலை வலது பக்கம் சாய்ந்திருக்கிறது. கீழிருக்கும் சில பற்கள் மேலுதடை அழுத்தி வெளிவந்து நிற்கின்றன. அவர் அமர்ந்திருப்பது கணிப்பொறியுடன் சேர்ந்த சர்க்கர நாற்காலி. அவரின் கன்னத்தின் தசைகள் சிறிது அசைகின்றன. அவரது படத்தின் கீழ் அது மாதிரி ஒரு படம், அதுக்கு கீழே 2 தொடர் எழுதியிருக்காங்க. என்னென்னா, மாற்றத்திற்கேற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை அப்படின்னு ஒன்றும், அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயையே அப்படின்னு அவருக்கு பொருத்தமாக இது. அதாவது மாற்றத்துக்கு அவருடைய உடலில் எந்த அசைவும் இல்லைனாலும் அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டார், மாற்றி அமைத்து கொண்டார். அந்த திறன் தான் புத்தி கூர்மை. இவருக்காக இந்த 2 தொடரும் அவருடைய பிகர், அதாவது படத்தை இமேஜ் போட்டுட்டு அதுக்கு கீழே இந்த 2 தொடரும் எழுதியிருக்காங்க. அந்த பசங்களுக்கு காமிக்கிறது அப்படி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். எட்டாவது கொஸ்டின் போகலாம். தற்கால ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் Steephan Hawking. Steephan Hawking எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்? பக்கவாதம் என்னும் நரம்பு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். Steephan Hawking தனக்கு ஏற்பட்ட நோய்க்காக எங்கு எந்த ஆண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்? இங்கிலாந்து நாட்டில் 1963ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டார். இது ஆண்டு தனியாக இடம் தனியாக கூட கேட்கலாம். நான் வந்து ஒரே கேள்வியில் இது சொல்லிகிட்ருக்கேன்.
ஸ்டீபன் ஹாக்கிங் தன் நோய்க்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது அவருடைய வயது 21. பாருங்கள், அப்போ 1963ஆம் ஆண்டு அவருக்கு வயசு வந்து 21. அப்போவே அவருக்கு வந்து நோய்வாய்ப்பட்டார். மருத்துவர்கள் சில திங்களே உயிர் வாழ்வார் என்றும் விரைவில் இறந்து விடுவார் என்றும் அறிக்கை தந்த பிறகு அவர் இயங்கிய ஆண்டுகள். மருத்துவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த போனார் இல்லையா ஹாஸ்பிட்டலில், அப்போது அவரெல்லாம் பரிசோதனை பண்ணிவிட்டு அவ்வளோதான், இவர் வந்து சில திங்கள் சில மாதங்கள் மட்டும்தான் உயிர் வாழ்வார், அப்புறம் சீக்கிரமாக இறந்து விடுவார்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் 53 ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்படியே மருத்துவ உலகமே வியக்கிற மாதிரி அவர் 53 ஆண்டுகள் அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்ட அப்புறம் வாழ்ந்தார். அவர் அதாவது ஸ்டீபன் ஹாக்கிங் பேச்சு திறனை இழந்த ஆண்டு அதுதானா, அந்த நோயோடு போல பேச்சு திறனையும் இழந்துட்டார். எப்போன்னா 1985இல் 63இல் இறந்துருவார்னு சொல்லி அதுக்கப்புறம் 53 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஆனால் நடுவில் 1985இல் வந்து அவருடைய பேச்சு திறனை அவர் இழந்துட்டார். ஏன்னா மூச்சு குழாய் தடங்களால். அப்போ ஏன் இழந்தாருன்னு கூட கேள்வி வரலாம் இல்லையா, இழந்ததற்கான காரணம்னு. அதனால தான் இது ரெண்டும் நான் சேர்த்து கொடுத்துட்டேன், எதுவும் விடுபடக்கூடாதுன்றதுக்காக இப்படி கொடுத்துட்டேன். மூச்சு குழாய் தடங்களால் 1985இல் வந்து அவருக்கு பேச்சு திறனும் போயிடுச்சு. இறுதியாக ஸ்டீபன் ஹாக்கிங்கிடம் எஞ்சியிருந்த அசைவுகள், கடைசியாக அவர்கிட்ட எந்த எந்த அசைவு மட்டும் இருந்ததுன்னா கன்னத்தில் தசை அசைவும் கண் சிமிட்டலும் மட்டும் இருந்துச்சு. கன்னத்தில் தசை அசைவு இருந்தது, கண் வந்து சிமிட்டினார். அது தவிர வேறு எந்த அசைவுமே இல்லை. அடுத்து பாருங்கள் 15வது கொஸ்டின். கன்ன தசை அசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்தியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங் ஆய்வுகளுக்கு துணையாக செயல்பட்டது. எப்படி கண்ண தசை அசைவு வச்சு அவர் தட்டச்சு செய்ய முடியும்னா அதுக்கு துணையாக இருந்தது எதுனா செயற்கை நுண்ணறிவு கணினி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ஏஐன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம இப்போ, அதுதான். அதன் உதவியால் தான் அவர் வந்து அந்த மாதிரி தட்டச்சு செய்ய முடிஞ்சது அவரால். ஸ்டீபன் ஹாக்கிங் அவர்களின் ஆராய்ச்சி முடிவுகள் 3 முடிவு சொல்லியிருக்கிறார் அவர் ஆராய்ச்சி பண்ணி. கருந்துளையினுள் செல்லும் எந்த பொருளும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகள்களும் சரிய தொடங்கி இறுதியில் வெடித்து மறைந்துவிடும். இது மாதிரி 3 கருத்து சொல்லியிருக்கிறார் அவர். அடுத்து பார்க்கலாம். ஸ்டீபன் ஹாக்கிங் கருந்துளை ஆராய்ச்சி முடிவுக்கு டேஸ் என்று பெயர். ஹாக்கிங் கதிர்வீச்சு. நான் அவர் கண்டுபிடிச்சதுனால அவருடைய பேரே வச்சுட்டாங்க அதுக்கு, ஹாக்கிங் கதிர்வீச்சு. அடுத்து கருந்துளை என்பது அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்ட நிலையில் ஸ்டீபன் ஹாக்கிங் நிறுவியது கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவினார். அழிவின் ஆற்றல்ன்றாங்க, அது படைப்பின் ஆற்றல்னு ஏதோ நிரூபித்து காட்டினார். அடுத்து இந்த ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடியாக இருந்தவங்க யாருன்னா ஐன்ஸ்டைன், நியூட்டன். அவருக்கு இணையாக வந்து ஸ்டீபன் ஹாக்கிங்கில் கருதுனாங்க எல்லாரும். அவருக்கு முன்னோடியாக இருந்தவங்க ஐன்ஸ்டனும் நியூட்டனும். நியூட்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த கணக்கியல் துறையின் லூகாசியன் பேராசிரியர் என்ற பதவியை வகித்தவர். முதல்ல இந்த இது வந்து கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நியூட்டன் வந்து கணக்கியல் துறையில் லூகாசியன்ற பேராசிரியர்ன்ற ஒரு பதவி, கணக்கியல் துறையில் இது மாதிரி ஒரு பதவி இருக்கும், லூகாசியன்ற ஒரு பதவி, பேராசிரியர் பதவி. அந்த பதவியை நியூட்டன் வகித்தார். அதே பதவியை யாரும் வகித்தாங்கன்னா ஸ்டீபன் ஹாக்கிங்கும் அதுக்கப்புறம் அந்த பதவியை வகித்தவர் இவர். ஐன்ஸ்டன் ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் ஸ்டீபன் ஹாக்கிங். இவர் தான் என்ன பண்ணார், ஐன்ஸ்டன் ஈர்ப்பலைகள் அவர் வேறு முறையில் சொன்னார். ஐன்ஸ்டனு அவர் தான் முன்னோடி. இவர் வந்து கணித சமன்பாடுகளை பயன்படுத்தி அதே ஈர்ப்பலைகளை பற்றி சொன்னார். இவர் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங் வெளியிட்ட எந்த ஈர்ப்பலைகள் கோட்பாட்டை அவர் காலத்தில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கணித கோட்பாடு ஒன்று சொன்னார் இல்லையா, அது வந்து E is equal to MC ஸ்கொயர்னு ஒரு கோட்பாடு சொன்னார். அதை யாரும் அப்போ ஏற்றுக்கல. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு பின்பு ஈர்ப்பலை இருப்பதை உலக மக்கள் கண்டு கொண்டார்களாம். அவர் கண்டுபிடிச்சப்போ பாருங்கள், அப்போ 100 ஆண்டுக்கு முன்னே அவர் சொல்லிகிட்ருக்காரு. அப்போ யாரும் ஏற்றுக்கல அந்த ஈர்ப்பலைகள் பற்றி கோட்பாடை. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஈர்ப்பலைகள் இருக்கிறத தெரிஞ்சுக்கினாங்க. அப்போ யாரும் ஒத்துக்கல முதல்ல அவர் சொல்கிறப்ப. கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு விளக்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். வெறும் கோட்பாடாக சொல்லாமல் விண்மீன்களோட ஒப்பிட்டு சொல்லும்போது தான் எல்லாருக்கும் புரிஞ்சுது. அதனால் விண்மீனோட ஒப்பிட்டு சொன்னார். அது ஈர்ப்பலைகள்ன்றது சாதாரணமாக விண்வெளியில் இருக்கிற ஈர்ப்பலைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்போ வந்து பொதுவாக கோட்பாடாக சொன்னப்போ யாருக்கும் புரியல. ஆனால் அவர் வந்து விண்மீனோட ஒப்பிட்டு சொல்லும்போது தான் புரிஞ்சுது. அது மாதிரி ஒப்பிட்டு சொன்னவர் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். இது 25வது கொஸ்டின். அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் சொன்ன அவரின் முயற்சிக்கு கிடைத்த விருதுகள். அதான் பாருங்கள், எளிய மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவர் விண்மீனோட ஒப்பிட்டு சொன்னார். ஒரு விண்மீன் வந்து மறையும் போது சுருங்கும், அப்போ வந்து உள்நோக்கிய ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அப்போ அது அருகில் போகிற எந்த பொருளையும் அது இழுத்துக்கும் உள்ளே, அது திரும்ப வெளியவே வர முடியாது. அதுக்கு அது பேர் கருந்துளை அப்படின்னு சொன்னார். பாருங்கள், அறிவியல் கோட்பாடுகளை எளிய மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி, அதனால் அந்த முயற்சிக்கு கிடைத்த விருதுகள் பாருங்கள். அவருக்கு அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது அவருக்கு கிடைச்சிது. அப்புறம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் விருது. ஐன்ஸ்டீன் வந்து மிக சிறந்த அறிவியல் அறிஞர் இல்லையா, அவருடைய விருது. அப்புறம் உல்ஃப் விருது, காப்லி பதக்கம், அப்புறம் அடிப்படை இயற்பியல் பரிசு. இத்தனை விருது வாங்கிக்கிறாரு. அது கொஸ்டினில் எப்படி கொண்டு வருவாங்களோ தெரியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கினீங்கன்னா இதெல்லாம், ஏன்னா ஆப்ஷனில் மட்டும் நீங்கள் இது வந்து கீழ்கண்டவற்றுள் இது வந்து ஸ்டீவன் ஹாக்கிங் பெற்ற விருது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏதாவது ஒன்று கூட கொடுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்று மட்டும் நான் நீங்கள் கொடுத்துட்டேன்னா முடியாது. அதனால் எல்லாத்தையும் கொடுத்தா தான் இதில் எது கொடுத்தாலும் நீங்கள் அதை எழுதிடலாம் இல்லையா? எல்லாம் தெரிஞ்சுக்கினா அவங்க எப்படி கேள்வி கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி ஆன்சர் பண்ண முடியும். நான் கொஸ்டினாகவே இதில் எத்தனை கொஸ்டினாக ரெடி பண்ணலாம், 5 எத்தனை விருதோ அத்தனை கொஸ்டினாக ரெடி பண்ணணும். அதாவது அவர் பெற்ற விருது கீழ்கண்டவற்றுள் ஒன்றுன்னு அதிபர் விருதுக்கு ஒரு முறை, உள்ப் விருதுக்கு ஒரு முறை, அது மாதிரியெல்லாம் கொடுக்க வேணாம். இது மாதிரி கொடுத்துட்டா நீங்கள் அது எது கொடுத்தாலும் நீங்கள் எழுதிடுவீங்க இல்லையா? அதுக்காக இது மாதிரி கொடுத்துருக்கேன். அடுத்த கொஸ்டின், ஸ்டீவன் ஹாக்கிங் எந்த ஆண்டு பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தொடக்க விழா நாயகன் என்ற சிறப்பை பெற்றார்? போய் தொடங்கி வச்சார் அவர் தான். எந்த வருஷம்னா 2012ஆம் ஆண்டு பாரா ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளில் போய் தொடங்கி வச்சார். இதெல்லாம் இப்போ நான் சொல்கிற ஒரு 4 கொஸ்டினுங்கெல்லாம் வந்து அவருடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்கள்னு போட்டிருப்பாங்க புத்தகத்தில். அப்போது நீங்கள் வந்து அது மாதிரி கூட கேட்கலாம் உங்களை, ஸ்டீவன் ஹாக்கிங் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு போட்டு கீழே இது கொடுப்பாங்க. 4 விஷயம் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, 4ம் கொடுக்க போகிறதில்ல. இல்லை 4ம் கொடுத்து அனைத்தும் கொடுத்தாலும் கொடுக்கலாம். என்னென்ன விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்கள்ன்றதை இப்போ இந்த 4 கொஸ்டினில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதான் பாருங்கள், இந்த தொடக்க விழா நாயகனாக இருந்தார் இல்லையா 2012ஆம் ஆண்டு, அதுவும் அவருக்கு மகிழ்ச்சியான தருணம் தான். அடுத்து ஸ்டீவன் ஹாக்கிங் பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர்கள், 2 தொலைக்காட்சி தொடர்களில் அவர் பங்கேற்றார். என்னன்னா அடுத்த தலைமுறை பெருவெடிப்பு கோட்பாடு, அது வந்து the next generation, the big bang theory, இது ரெண்டு தான். இது ரெண்டு இதில் வந்து அவர் தொலைக்காட்சி தொடர்களில் பங்கு பெற்றார், பங்கேற்றார். இதுவும் வந்து அவருக்கு மகிழ்ச்சியான தருணம். அதுக்கடுத்து ஸ்டீவன் ஹாக்கிங் தனது 60வது பிறந்த நாளை எப்படி கொண்டாடினார், எவ்வாறு கொண்டாடினார்னா சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது 60வது பிறந்த நாளை கொண்டாடினார். இப்படி கேள்வியை திருப்பி கூட கேட்கலாம். சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து எந்த ஆண்டு எத்தனாவது பிறந்த நாளை அவர் கொண்டாடினார்னு கேட்கலாம். அப்போ 60வது பிறந்த நாளை அப்படி வரும். இது விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. அதுதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிற விஷயம் உங்களுக்கு. நம்ம கேள்வி இப்படி தான் தெரிய முடியாது. ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சதுன்னா அதில் அவங்க எப்படி கேட்டாலும் நம்மளால் பதில் சொல்ல முடியும். அதனால் ஆப்ஷனோட பதில் படிக்கிறதுல எனக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. ஆப்ஷன் அதாவது 3-4 ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் கண்டுபிடிக்கிறது அப்படி கிடையாது. கேள்வி கேட்டோடனே நமக்கு பதில் தெரியணும், அது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு நம்ம தேடணும். அப்போ தான் நம்ம சரியாக படிச்சிருக்கிறோம் அப்படின்றது. பசங்களுக்கும் நான் அப்படி தான் சொல்லித் தருவேன். அடுத்து பாருங்கள் 29.
போயிங் 727 என்ற விமானத்தில் பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங். இதுவும் அவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணத்தில் கொடுத்துருப்பாங்க புக்கில். இந்த 4 விஷயமும் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துருப்பாங்க. அதையும் தெரிஞ்சுங்க. இதில் இருக்கிற விஷயம் எப்படி வேணாலும் நம்ம கேட்கலாம் இல்லையா? இவர் இப்படி கூட கேட்கலாம், ஸ்டீபன் ஹாக்கிங் எந்த விமானத்தில் ஜீரோ எடையற்ற தன்மையை உணர்ந்தார், பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ வந்து போயிங் 727 அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். இதுலேயே எப்படி வேணாலும் கேள்வி மாற்றி மாற்றி கேட்கலாம். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. போயிங் 727 என்ற விமானத்தில் பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு, அதாவது புவியீர்ப்பு விசையை தாண்டி பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசையில் போயிட்டு அப்போ வந்து அவர் எடையே இருக்காது உடம்புல, ஈர்ப்பு விசையே இல்லாத ஒரு பகுதிக்கு போயிட்டாங்கன்னா அங்கே வந்து எடையே இருக்காது. மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங். என்னென்ன பண்ணியிருக்கார் பாருங்கள் அவர். அந்த நோய்வாய்ப்பட்டு அவ்வளோ கஷ்டத்துலேயும் அது ஒரு தன்னம்பிக்கை தான். இதை தான் விண்ணை தாண்டிய நம்பிக்கை. இது அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். அறிவியல் உலகத்தில் மட்டும் இல்லாத சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்த கொஸ்டின், கலீலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனின் பிறந்த நாளில் இறந்தவர். கலீலியோவுடைய நினைவு நாளில் பிறந்தார், ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இருந்தார். யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்து உலக மக்களால் என்றும் நினைவு கூறப்படும் ஹாக்கிங்கின் பண்புகள். அதாவது உலக மக்கள் வந்து என்றைக்கும் அவரை நினச்சி பார்க்குற மாதிரி அவருடைய பண்புகள் என்னென்னா துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு, இது எல்லாமே அவர்கிட்ட இருந்துச்சு. இல்லைன்னா அவ்வளோ நோய்வாய்ப்பட்டு அவ்வளோ நிலையில் அப்படி வாழ்ந்து காட்டியிருக்க முடியாது. அடுத்து பாருங்க, தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. தலைவிதி தான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து நடக்க வேண்டும் என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். அப்போ தலைவிதின்றதை அவர் நம்பலை. அடுத்து பாருங்கள், ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய எந்த நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது? அவர் ஒரு நூல் எழுதினார், அது 40 மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அது என்னென்னா காலத்தின் சுருக்கமான வரலாறு. காலத்தின் சுருக்கமான வரலாறு வெளிவந்த ஆண்டு வந்து 1988. அதாவது அந்த இது ஆரம்பித்தாங்க இல்லையா, பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம், அந்த வருஷத்தில் தான் இவர் வந்து இந்த நூலும் எழுதியிருக்கார் போல். அதே ஆண்டு தான் வருது பாருங்கள். கருந்துளை பெருவெடிப்பு ஆகிய அரிய உண்மைகளை கொண்ட இந்த நூல் எத்தனை படினா 1 கோடி படிகளுக்கு மேலே விற்பனையானதான். 1 கோடி படிகளுக்கு மேலே விற்பனை. இது தெரிஞ்சுக்குங்க. இது ஏதாவது கேள்வியில் வந்துச்சுன்னா எத்தனை படிகள் விற்பனையானதுன்னு கூட கேட்கலாம் இல்லை. ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு எத்தனை படிகளுக்கு மேல் விற்பனையானது அப்படின்னு சொல்லலாம். அப்போ 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. நான் சொல்கிறது எல்லாமே கேள்வி எப்படி கேட்டாலும் பதில் சொல்ல முடியுன்ற மாதிரி தான். அடுத்து பார்த்திங்கன்னா 35வது கொஸ்டின். இது வந்து எல்லாத்துலேயுமே விரிவானத்தை அடுத்து ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, நம்ம மூத்த குடின்னு சொல்லிட்டு முன் தோன்றிய மூத்த குடின்ற தலைப்பில் ஒன்று கொடுப்பாங்கல்ல, ஒரு பாட்டு கொடுத்து அது எந்த ஊர் எந்த நூலுன்றது தான் இது. இது பாருங்கள், கரும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அப்படின்னு ரெண்டு லைனு. இதில் இந்த கரூர்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் உள்ள கரூரை தான் குறிக்குது. இது எதில் எந்த நூலில் குறிப்பிட்டுக்கிறாங்கன்னா அகநானூறு நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து தெரிந்து தெளிவோம், அதில் என்னென்ன கொஸ்டின் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு கொடுத்துருக்காங்க தெரிந்து தெளிவோம்னு சொல்லிட்டு, அதில் வர கொஸ்டின்களை பார்க்கலாம். தெரிந்து தெளிவோம் இதில் உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 86 எந்தன்னா 2024வது பதிப்பில் இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி, ஏன்னா இப்போ புக்கு மாறிடுச்சு, பக்கம்லாம் மாறிட்டுருக்கோம், அதனால தான் நான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் சிலபஸ் வந்து 2024 அந்த புக்கிலேருந்து தான் வந்திருக்கு. இப்போ வந்து நிறைய குறைச்சிட்ருக்காங்க. அதனால தான் நான் இந்த புக்கு வந்து எந்த பதிப்புன்னு கொடுத்துருக்கேன். அப்புறம் தேடி பார்த்துட்டு 86ல் இல்லை அப்படின்னு சொல்லிடாதீங்க. தெரிந்து தெளிவோம். பேரண்ட வெடிப்பு கருந்துளைகள் பற்றிய ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சி முடிவுகள் முக்கியமானவை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருக்கிறார் என்பதை மறுத்தார். இவர் வந்து மறுக்கிறார், பின்னணியில் வந்து கடவுள் இருக்கிறாருன்றது. அதான் விதியும் நம்மளவர் கடவுளையும் நம்மள. பிரபஞ்சத்தில் இயங்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவனை கட்டமைக்க வேண்டியதில்லை என்றார் அப்படின்னு சொன்னார் அவர். யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அதுக்கு என்னென்ன கேள்வி கேட்க முடியும் இதுலன்னா, பேரண்ட வெடிப்பு கருத்துக்கள் பற்றிய யாருடைய ஆராய்ச்சி முடிவுகள் முக்கியமானவையாக கருதப்படுகின்றன? ஸ்டீபன் ஹாக்கிங் ஆராய்ச்சி முடிவுகள் முக்கியமாக கருதப்படுது. ஸ்டீபன் ஹாக்கிங் தனது ஆராய்ச்சி சான்றுகளை எந்த அடிப்படையில் விளக்கினார்? கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இப்புவியின் படைப்பில் கடவுள் போன்று ஒருவர் இருந்தார் என்பதை மறுத்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க தேவையில்லை என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். அவ்வளோதான். இந்த தெரிந்து தெளிவோம்லேருந்து இத்தனை கொஸ்டின் மட்டும்தான் கேட்க முடியும். அடுத்து இன்னொன்று இருக்குது தெரிந்து தெளிவோம், அதையும் கொடுத்து அதுக்கும் கொஸ்டின் ஆன்சர் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், 87வது பேஜில் ஒரு தெரிந்து தெளிவோம் இருக்குது. இதுவும் அந்த புக்கு தான். பாருங்கள், நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஞாயிறுனா சூரியன். ஒரு விண்மீனின் ஆயுள்கால முடிவில் உள்நோக்கி ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன்கள் சுருங்கத் தொடங்குகிறது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்துவிடுகிறது. அப்படி ஒரு உண்மைதான் கருந்துளை பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதாவது சும்மா கற்பனையாக எழுதுவாங்களே, அந்த கற்பனைக்கும் எட்டாத மாதிரி உண்மையிலே நடக்குது அந்த ஈர்ப்பு எல்லையில் அப்படின்னு சொல்கிறார். அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீபன் ஹாக்கிங். அமெரிக்க அறிவியலார் ஜான் வீலர் என்பவர் தாம் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த கருந்துளை என்ற சொல்லையும் அந்த கோட்பாட்டையும் முதல்ல குறிப்பிட்டவர் யாருன்னா ஜான் வீலர் என்ற அமெரிக்க அறிவியலார் தான். அவர் என்ன சொன்னார்னா, சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பு எல்லைக்குள் செல்லுகின்ற எதுவும் ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது. அது என்ன, உள்ளே ஈர்க்கப்படும். ஒளியாக இருந்தால் கூட உள்ளே இழுத்துக்கும். இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம் என்று ஜான் வீலர் கருதினார். உள்ளே போகிறது எதுவுமே வெளியே வர முடியாது, அதனால் அது கருந்துளைன்னு பேர் வச்சார் ஜான் வீலர். இதில் என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த தெரிந்து தெளிவோம் இதிலேருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம், கேட்க முடியும்ன்ற மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்க. விண்மீனின் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை எப்பொழுது கூடுகிறது? விண்மீனின் ஆயுட்கால முடிவில். அப்போ தான் அது சுருங்கும். சுருங்க சுருங்க உள்நோக்கி ஈர்ப்பு விசை வந்து அதிகமாகினே போகும். விண்மீனின் ஈர்ப்பாற்றல் அளவற்றதாவது எப்பொழுது? விண்மீன்கள் சுருங்க சுருங்க, அப்போ தான் ஈர்ப்பாற்றல் வந்து அளவில்லாமல் அதிகமாகும். சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகிறது என்றும் அப்படி ஒரு உண்மைதான் கருந்துளைகள் என்றும் கூறியவர். அதாவது உண்மை சில நேரங்களில் அந்த புனைந்து சொல்லுவாங்க இல்லையா, சும்மா அதை விட உண்மை வியப்பூட்டுற அளவுக்கு இருக்குமா, அப்படி ஒன்று தான் அந்த கருந்துளை அப்படின்னு சொன்னவர் வந்து Steephan Hawking. புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன என்று கூறியவர் Steephan Hawking. அது ரெண்டும் ஏறக்குறைய ஒரே மாதிரி கொஸ்டின் தான். கருந்துளைகள் பற்றிய உண்மைகளை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்கிறது என கூறியவர் Steephan Hawking. ஏன்னா அது நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறதுனால அறிவியல் உலகம் மெதுவாக தான் அதை ஆராய்ச்சி பண்ணி அப்புறம்தான் புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் இது வந்து கூற்று, ஏழாவது கேள்வி கூற்று அப்புறம் காரணம் ரெண்டும் கொடுத்துட்டு கீழே கேள்வி வரும். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பு எல்லையை கருந்துளை என முதலில் குறிப்பிட்டவர் ஜான் வீலர். இது வந்து கூற்று இப்போ நம்ம சொல்லிக்கிறது. காரணம், விண்மீனின் ஈர்ப்பெல்லைக்குள் சென்ற எதுவும் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் கருந்துளை என குறிப்பிட்டார். எதனால் அப்படி குறிப்பிட்டார்? காரணம் இது. அப்போது இது கூற்றும் உண்மைதான், அவர் சொன்னது தான். காரணமும் வந்து இதுதான். அதனால் கூற்று காரணம் இரண்டும் சரி. இது சில நேரத்தில் கூற்று தப்பாக கொடுத்துருவாங்க, இந்த ஜான் வீலருக்கு பதிலாக வேறு யாராவது கொடுத்துருவாங்க. அப்போ வந்து கூற்று தவறு, காரணம் சரி, அது மாதிரி வரும். அதனால் நம்ம நல்லா படித்து பார்த்துட்டு கூற்று காரணம் ரெண்டும் சரின்னா கூற்று காரணம் இரண்டும் சரி அப்படின்னு எழுதணும். இல்லைன்னா கூற்று மட்டும் சரி காரணம் அவங்களே ஆப்ஷனில் அதெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம இதை புரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பதில் எழுதிக்கணும்.
இதான் உங்களுக்கு இதெல்லாம் எல்லா வீடியோவும் போயிட்டு பாருங்கள். இதோட முடிஞ்சிடுச்சு இந்த இது வந்து விரிவானம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் போயிட்டு பாருங்கள். Thank you.